நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதி அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கருவறை முதல் கல்லறைக்கு போகும் வரை மறுக்க முடியாத மாற்ற முடியாத 100% அனுபவ உண்மையான நிஜமான பலனை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகின்ற பாசிட்டிவ் நெகட்டிவ், நல்லது கெட்டது என இரண்டையும் கலந்து இன்றைய ஒரே பதிவுல ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அனுஷ நட்சத்திரம் தமிழ்ல சொல்லணும்னா அனுஷியம் சொல்லிக்கலாம். ஒவ்வொரு அணுவும் சுயமாக தோன்றியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த பேருக்கேற்ற மாதிரியே அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு கடுமையான ஒரு கஷ்டகாலம் வந்தாலும் மற்றவர்கள் நமக்காக இது செய்வாங்க அப்படின்னு அந்த ஒரு உதவியை எதிர்பார்க்காம தானே எழுந்து நிற்கக்கூடியவர்கள். தன்னுடைய சுய உழைப்பால், தன்னுடைய சுய கௌரவத்தால், தன்னுடைய சுய திறமையால் முன்னேறி செல்லக்கூடியவர்கள் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள். இதுல விருச்சிக ராசியில இந்த அனுச நட்சத்திரம் அமைகிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். சனிவனுடைய மற்ற நட்சத்திரங்கள் அதாவது பூசம் உத்திரட்டாதி. இந்த பூசம் உத்திரட்டாதிக்கு இல்லாத ஒரு சிறப்பு அனுச நட்சத்திரத்திற்கு உண்டு. ஏன்னா இந்த பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா கடக ராசி. கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். சோ மதிக்காரகன். அப்போ இந்த பூச நட்சத்திரத்துல கடக ராசியில பிறந்தவங்களுக்கு மதி சம்பந்தமான விஷயத்துல சில பிரச்சனை ஏற்படும். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மீன ராசியில தான் அந்த நட்சத்திரம் அமையும், குரு பகவானுக்குரியது. மற்றவங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து சாக்ரிஃபைஷன் பண்ணி அதே நேரத்துல ஏமாறுவதற்கு கருணை அடிப்படையில் வாய்ப்புகள் ரொம்ப உண்டு. ஆனா அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த அனுச நட்சத்திரத்திற்கு உண்டு. என்னன்னா இந்த ரெண்டு பேர் மாதிரி பாசத்திற்காகவும் பணத்திற்காகவும் மற்றவர்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நியாய தர்மத்தோடு நேர்மையாக சரிவர இருக்கக்கூடியவர்கள் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள். பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. பாசத்திற்காக தவற மன்னிக்கிறது, பணத்துக்காக தவற மறக்கிறது, இந்த ரெண்டு விஷயமும் இவர்களிடம் இருக்காது. நியாய தர்மத்திற்கு சரியான முறையில நேர்மையில படிக்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு உண்டான பலனை நம்ம பார்த்துருவோம். முதல்ல பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது வேலை தொழில். நாம ஏதாவது ஒரு வேலை தொழில் பண்ணி தான் பணத்தை சம்பாதிப்போம். அந்த பணமானதை சம்பாதிக்கிறதுக்காக வாழ்க்கை முழுவதுமே, ஏன் கல்லறைக்கு போகும் வரை நம்ம சம்பாதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய கலியுகத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல எந்த வித மாற்று கருத்து.
சரி, அப்படிப்பட்ட அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வேலை தொழில் இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மேச ராசிலிருந்து எண்ணி பார்த்தா 8ஆம் வீடாக வரும் viruchiga rasi, அதற்கு அதிபதி செவ்வாய், அதுல anusha nachathiram, அதற்கு அதிபதி சனி பகவான். அப்போ இவங்களுக்கு நிச்சயம் அரசாங்க உத்தியோகத்துல குறிப்பிட்டு சமூக சேவை செய்யக்கூடிய காவல்துறை அல்லது இராணுவம் அல்லது நீதித்துறை, வக்கீல், லாயர் அல்லது நீதித்துறையில் தலையிடுறது அல்லது நிதித்துறைன்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பது, அது பேங்குகளுடைய பணமாக கூட இருக்கலாம். ஸோ பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்கிறது. அதே போல அணு உலை, அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள் மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுக்கிறது, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு படிப்பு விஷயம், இதெல்லாம் அமையறதுக்கு யோகங்கள் அதிகம். இது எப்படி படித்தாலும் இவர்களுக்கு அந்த சேவை கண்டிப்பா தான தர்மம், சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ் போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கும். அரசாங்க உத்தியோகம் எடுத்துக்கிட்டா நான் சொன்ன நீதித்துறை, நிதித்துறை, அதாவது பேங்க் சம்பந்த டிபார்ட்மெண்ட் மற்றும் காவல்துறை, ராணுவம், இதுல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் யோகம் உண்டு. அதாவது உயிருக்கு ஒரு ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இவர்கள் அமர்வார்கள். அல்லது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு மரண பயத்திலேயே ஒரு வேலை பார்க்கக்கூடிய அல்லது ஒரு சண்டை சச்சரவு, கைகலப்புக்கு நடுவுல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அது அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதும் பொருந்தும். ஆனா வேலை நிரந்தரமான முறையில் இருக்கும். வேலையில் கெட்டிக்காரர்கள். எப்பேற்பட்ட பெரிய வேலையை கொடுத்தாலும் நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலை உங்களுக்கு நிரந்தரமான முறையில் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு கம்பெனியில வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களை கம்பெனியில இறுக்கி பிடிச்சுக்குவாங்க. ஸோ உங்களுடைய வேலைக்காக, உங்களுடைய திறமைக்காக, உங்களுடைய உழைப்புக்காக தனி ஒரு அங்கீகாரம் நீங்க பெறுவது உறுதி. ஆனா நீங்க ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. அதே வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, அதே தொழில் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கென துரோகிகள் உருவாகி இருப்பார்கள். ஸோ உங்களுக்கு சில துரோகங்கள் செய்யப்படும், உங்களுக்கு ஏமாற்றப்படும், உங்க மேல தேவையில்லாத ஒரு பழி போடப்படும். முக்கியமா அந்த வேலை தொழில ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சில தண்டனை அனுபவிப்பதற்கோ அல்லது வேலையை விட்டு தூக்குறதுக்கோ வேலையில இழப்பு ஏற்பதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த இடத்துல நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அந்த இடத்துலயே உங்களுக்கு மதிப்பில்லா போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது எப்பங்க நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க அப்படின்னா, குறிப்பிட்டு ஏழரை சனி காலகட்டங்கள்ல, அதே போல rahu திசை அல்லது rahu புத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ இதுல கொஞ்சம் கவனத்தோட நீங்க எப்பவுமே இருந்துக்கணும். மேலும் இவர்களுக்கு சீக்கிரட் டேலண்ட் இருக்கும், கண்டிப்பா மறைக்கப்பட்ட திறமைகள் இருக்கும். அதே போல மறைமுகமான வழிகளில் பண வரவுகளும் இருக்கும். ஸோ சில இல்லீகல் பிசினஸ் சொல்லலாம், மறைமுகமான வழிகளில் பண வரவுகள் கண்டிப்பா பெறும். அதே போல உங்க முன்னோர்கள் சேர்த்து வச்ச பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம், அதாவது பூர்வீக சொத்துக்கள், அது உங்களுக்கு கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதே போல கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த வெளிநாடு யோகம் அல்லது வெளிநாட்டிலிருந்து ஒரு பணவரவு அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே போல உங்களுடைய முன்னோர்கள் பணம் சொத்து கிடைக்கும்னு சொன்னேன். அதே போலதான் கண்டிப்பா வாழ்க்கை துணை வழியிலையும் வரவுகள் சொத்துக்களாகவோ அல்லது வருமானங்களோ கிடைக்க வாய்ப்பு. சரி, இது வேலை தொழில்காரங்களுக்கு பொருந்தும். படிக்கின்ற மாணவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னா ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு படிக்கின்ற வயதுகள். விளையாட்டு விஷயத்துல வீரதீர செயல்களில் நீங்க வெற்றி பெறுவது உறுதி. அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அதுல அடிச்சுக்க முடியாது. நிச்சயம் விளையாட்டு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தில் நீங்க பெரிய கெட்டிக்காரர்களாக இருப்பீர்கள். ஆனா படிப்பு விஷயத்துல கொஞ்சம் பின்தங்கி இருப்பீர்கள். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். ஸோ அதுக்கு என்ன ஒரு மாற்று வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயம் விநாயகருடைய வழிபாடு பண்ணும் பொழுது படிப்புல உங்களுக்கு காரிஜியம் உண்டு. முக்கியமா ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அன்னைக்கு தான் ஃபீவர் வரும், அன்னைக்கு தான் உடம்பு சரியில்லாம ஆகும், அன்னைக்கு தான் ஓவர் ஸ்ட்ரெஸ், குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அப்படி முக்கியமான படிப்பில் வரக்கூடிய எக்ஸாம் தேர்வு டயத்தில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்ற எந்த விஷயம் தள்ளிப்படாம அன்றையே படித்து முடித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. சரி, வயதான முதியவர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு சொல்லலாம், இவங்களுக்கு சராசரியா இந்த அனுசரிச்சிருக்கவங்க வரக்கூடிய பிரச்சனை கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான தளர்ச்சி, நரம்பு இயல் பிரச்சனைகள், உடம்புல எங்கேயாவது ஒரு கட்டிகள் வந்து அதனால பிரச்சனை ஏற்படுறது. அதே போல முக்கியமா நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனை, அதாவது மூளை வரை நான் சொல்லக்கூடிய நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனை, உடல்ல ஏதாவது ஒரு உறுப்புகள்ல அல்லது பிளட்ல சின்ன சின்ன கட்டிகள் வரக்கூடிய பிரச்சனைகள் உண்டு. மறைமுகமான ஸ்தானத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல எல்லாமே கவனத்தோட நீங்க இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான முறையில இவங்க சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயம் இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஆஃப்டர் marriage, திருமணத்திற்கு பின்பும் நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க உங்க கையில காசு சம்பாதிக்கணும், கடைசி வரை ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்ற நிர்பந்தம் உங்களுக்கு இருக்கு. கடமையை செய்ய வேண்டும், கர்மாவை முடிக்கணும் அப்படின்ற விதி உங்களுக்கு இருக்கு. அப்போ எப்பவுமே அனுசரிச்சிருக்காங்க, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, வேலையை விட்டுறாதீங்க, உங்க தொழிலை நிப்பாட்டிடாதீங்க. நீங்க உங்க கையில காசு பணத்தை புழக்கம் ஏற்பட செய்ய வேண்டும். உங்க சுய உழைப்புல கண்டிப்பா இருக்கணும். அதை தவறாம பண்ணீங்க. இது ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம். இந்த marriage வாழ்க்கையில என்னங்க ஒரு சங்கடம், என்னங்க ஒரு சிக்கல் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களோடு ஓடி உழைப்பதற்கோ அல்லது உங்களோடு சரியான ஒரு ஈடுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. திருமண வாழ்க்கையில சில காதல் தோல்வி அல்லது சில துரோகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி தம்பதியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படணும், திருமண வாழ்க்கை தடையின்றி நடக்கணும். அப்போ அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, நிச்சயம் அந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் தேய்பிறை அஷ்டமி திதி என்று கால பைரவருடைய வழிபாடு செய்யும்போது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். முக்கியமா எந்த ஒரு நேர காலகட்டத்துல திருமண விஷயங்கள் கைகூடி வரும் இவங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல திருமண விஷயங்கள் நிச்சயமா இவங்களுக்கு கிளிக் ஆயிரும். இதுக்கு அடுத்தபடியா rahu திசை அல்லது rahu புத்தி காலகட்டங்கள் திருமண யோகத்திற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க கண்டிப்பா திருமண வாழ்க்கையை தாண்டி உழைக்க வேண்டிய தருணம் உண்டு.
சரிங்களா? ஆஃப்டர் marriage உக்கு அப்புறமும் வேலைக்கு போகணும், அதுல கண்டிப்பாக போகணும். Kulanthai bakiyam பிள்ளைகளுடைய விஷயத்துல நிச்சயம் பெரிதளவு நன்மை உண்டு. பிள்ளைங்க வந்ததுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை கேரண்டின்னு நான் சொல்லலாம். ஸோ குழந்தை பிறப்புக்கு பின்னாடி குழந்தைன்னு ஒரு வாரிசு உங்க குடும்பத்துல வந்துருச்சுன்னா நிச்சயம் உங்க திருமண வாழ்க்கையை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அது உங்களுக்கு கேரண்டி. ஸோ ஆக மொத்தம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் பற்பல பிரச்சனைகள் இருந்தாலும் சீக்கிரட் டேலண்ட்டு, சீக்கிரட்டா மணி வருவது, அதே போல சில ரகசிய நண்பர்கள் அமைவது போன்ற விஷயங்களால் நன்மைகள் உண்டு உங்களுக்கு. அதே போலதான் தெய்வ வழிபாடுகளிலும் குறிப்பா இரவு நேர தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. மாலை நேரத்துல வணங்க வேண்டிய தெய்வங்கள் காலபீரவர், வாராகி, கருப்பசாமி, முனீஸ்வரன் மற்றும் சுடலமாட போன்ற பெண் தெய்வங்கள். ஸோ பெண் தெய்வத்திலையும் கண்டிப்பா வணங்கிக்கலாம். அது இரவு நேரத்துல வேட்டையாடக்கூடிய, வேட்டைக்கு செல்லக்கூடிய அந்த காவல் தெய்வங்களை வணங்குகின்ற பொழுது அனுச நட்சத்திரக்காரர்கள் நிச்சயம் அணு அளவு கூட பிரச்சனைகள் வராமல் உங்களை காப்பாற்றும் அந்த தெய்வங்கள். தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.